எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகர். vaazhkkai vaazhvatharke சேனலில் Anubavangal. இன்றும் ஒரு அனுபவத்தை பார்ப்போமா? எண்பத்தஞ்சு எண்பத்தாறாவது வருஷம் நான் பத்தாவது படிச்சுட்டு இருந்தேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நெல் அறுத்துட்டு அதை வந்து களத்தில் போட்டுட்டு நெல்லெல்லாம் கட்டு கட்டி அதை திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா அதை அடிப்பாங்க. ஒரு நாளைக்கு அடித்து திரும்ப மாட்டை விட்டு எல்லாம் சுற்றிலும் புணம் ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக அடித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த நெல்லை வந்துட்டு களத்தில் ஒரு ரெண்டு நாள் காய வைப்பாங்க. காய வச்சு தர மூட்டை பிடிச்சி தேவையானதை வீட்டுக்கு வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் வந்து தேவைக்கு அதிகமாக இருக்கிறத யாருக்காவது கொடுப்பாங்க, பண்டமாற்று முறையில் கொடுப்பாங்க, இல்லைன்னா அதை விற்றுருவாங்க. ஸோ அந்த சமயத்தில் களத்தில் நெல் இருக்குது. என் தாத்தா வந்து காவலுக்கு இருக்கிறார். அப்போ என்னென்னா நைட்டு வந்து அவருக்கு சாப்பாடு ஏதாவது கொண்டு போகணும். அப்போது பழக்கமாக போகிறவங்களாம் போயிட்டாங்க. கொஞ்சம் வீட்டில் தாமதம் ஆகிடுச்சு. ஸோ ஆயா என்ன பண்ணாங்க, யார்கிட்ட தரலாம் அப்படிங்கும்போது பார்த்துச்சு எங்கள் அத்தை பையன் பாலு மாமா வந்தார். பாலு நீ இப்போ தாத்தாவை போய் சாப்பாடு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் உன் பேரன் பிரபு போக சொல்ல வேண்டியது தானே, நான்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லும்போது, ஏ சங்கமாரி படிச்சுட்டு இருக்க பையனா நீ என்னடா சொல்கிற, நீ போறியா போகலையா, நீ போனீன்னா உனக்கு சினிமாவுக்கு காசு தரலான்னு இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை நான் என்ன போகல நான் சொன்னேன், போகிறேன், பிரபுவும் கூட வர சொல்லு, தனியாக போகணும்ல, அங்கே தான் மோகினி பேய் இருக்குது இல்லை. ஏய் அதெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கிற, அதெல்லாம் சும்மா எல்லாம் கதை அப்படின்னு ஆயா சொன்ன உடனே, அதெல்லாம் இல்லையா, அங்கே போகிற வழியில் மோகினி பேய் இருக்குது சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு தனியாக போகிறதுக்கு பயம், கூட வந்து நான் வந்து பிரபு அனுப்பிச்சின்னா நானும் போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, அதெல்லாம் முடியாது, நீ நீ போனால் போ, இல்லாட்டினா நான் வேற ஆளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆயா சொல்லிட்டாங்க. ஆயா போயிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு வர வேண்டியது தானே, நான் கூட போகிறேன் ஐயா, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை ஐயா, நான் போகிறேன் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை உன் தாத்தா என்னை வைக்க மாட்டார், நீ போக வேணாம், நான் வந்து இது பண்ணிக்கிறேன், வேறு யாராவது பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது, இல்லை ஐயா ப்ளீஸ் ஐயா ப்ளீஸ் ஐயா, நானும் நைட்டில் காட்டுக்கு போனதில்லை ஐயா, நானும் போகிறேன் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே அரை மனசாக எங்கள் ஆயா சம்மதிச்சிருச்சு. நான் ஏன் போகிறேன்னு சொன்னதுக்கு காரணம், நான் வந்து ஒன்பதாவது வரலும் தாத்தா வீட்டில் படிச்சேன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ வந்து தாத்தா வந்து தீக்கா கடவுளை கும்பிடவே மாட்டார், கடைசி வரலும் கும்பிட மாட்டார் அவர். அதை பற்றி தனியாக ஒரு தடவை பார்க்கலாம். அவர் வந்து எனக்கு அங்கே படிக்கும்போது என்ன சொல்லி கொடுத்தாருனாக்க, பாட்டு பாட சொல்லுவார். அந்த பாட்டாக பண்ண நல்லா இருக்காது, சொல்கிறேன். ஆடு வெட்ட சொல்லுதா, கோழி வெட்ட சொல்லுதா, நட்டு வச்ச கல் சாமி, கல்லெல்லாம் சாமியா மண்ணெல்லாம் பூமியா அப்படின்னு சொல்லி பாட்டு சொல்லி கொடுத்தாரு எனக்கு. எனக்கு வந்து தீவிரமான அந்த கடவுள் மறுப்பு கொள்கை அந்த சமயத்தில் இருந்துச்சு. எங்கள் அப்பாவை பார்க்குற வரலும் அதை பற்றியும் திரும்ப பார்க்கலாம். ஸோ நம்ம பார்த்துடலான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், போகிறேன்னு சொன்னோடனே ஆயாவும் ஒரு அரை மனசாக ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் ஆனால் நிறைய கண்டிஷன்ஸு, போகும்போது எதுவும் பிரபுக்கிட்ட பேய்க்காத சொல்லக்கூடாது, நேராக போகணும், கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும், அவன் நைட்டு படிக்கணும் அப்படின்னு ஆயா சொன்ன உடனே மாமாவும் சரி நாங்கள் போயிட்டு வரோம் ஆயா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். எங்கள் ஆயா என்ன பண்ணாங்கன்னா, பாக்கெட்டில் ஒரு கறி துண்டை போட்டு விட்டு, ஒரு மிளகாய் இது ஒன்று போட்டு விட்டு, நெத்தியில் நீர் வச்சு விட்டுட்டு பத்திரமா போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போனோம். ஊரை தாண்டி கொஞ்சம் தூரம் போன உடனே திரும்ப ஒரு பாதை ஒன்று சின்னதாக போகும். அந்த பாதையில் போனோம்னா ஆத்தோரமாக, அந்த ஆத்தோரமாகவே ஒரு அரச மரம் இருக்கும். அந்த அரச மரத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த மாடெல்லாம் கண்ணு போட்டுச்சுனாக்க அதை செத்தன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கொண்டு போயிட்டு பால் வடிகிற மரம்னு சொல்லி அதை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அது பகலில் பார்க்கும்போது நிறைய தொங்கிக்கிட்டு இருக்கும். இது நைட்டில் பார்க்குறதுக்கு எல்லாம் அந்த வேதாளம் நிறையா காமிக்ஸ் படிப்போம் இல்லையா, அதில் வந்துட்டு இந்த வேதாளம் முருங்கமரத்தில் ஏறுற மாதிரி ஒரு கதை இருக்கும். ஒவ்வொரு அம்புலி மாமாவில் வரும் இல்லைங்களா. ஸோ போகும்போது தொங்கிக்கிட்டு பார்த்த உடனே, பிரபு உங்க பற்றியா செத்தெல்லாம் தொங்குது பாரு மரத்தில் என்ன, அதை பார்த்துருக்கேன் மாமான்னா, இல்லை இல்லை அதெல்லாம் பேய்க்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தேவையில்லாமல் ஞாபகம் வந்துச்சு. அந்த மரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறையா அந்த முடியெல்லாம் எடுத்துகிட்டு போய் பேய் போட்டுனதுக்கப்புறம் அந்த இதில் மரத்தில் போய் அடித்து வச்சுருப்பாங்க. அதுவும் ஞாபகம் வந்துச்சு. நாங்கள் மெதுவாக என்ன பண்ணுறோம், ஆற்றுக்கு பக்கமாக போகிறோம். அங்கே பக்கத்தில் போன உடனே நல்லா கும்மிருட்டுன்னு சொல்ல முடியாது, பட் எதிர்த்தாப்புல வர யாருமே தெரியல, நல்லா இருட்டு தான். தண்ணி வந்து சலசலன்னு போயிட்டு இருக்குது, ஆற்றுல போயிட்டு இருக்குது. நல்லா கருப்பாக, நல்லா க கருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, நைட்டில் பார்க்கும்போது இதாக இருந்துச்சு. இப்போ மாமா மாமா போகும்போது, பிரபு இங்கே தான் இருக்குது, இந்த தூங்கங்களவாரி வேறு ஆவியை சுற்றிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க, நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், முருகா முருகான்னு சொல்லிட்டு கூடவே வான்னு சொல்லிட்டு சொன்னார். நானும் அப்படியே அவர் கூட போயிட்டு இருக்கும்போது அப்போ தான் பார்த்தாக்க எங்களுக்கு ஒரு முப்பது அடி தூரம் இருக்கும். தூரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு உருவம் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. வெள்ளையாக ஒரு உருவம், சும்மா ரெண்டு அடி உயரத்துக்கு. அங்கேருந்து லேசாக புகையும் வந்துட்டு இருக்குது. பார்த்தோன்னே எங்களுக்கு பயம் வந்துருச்சு. பார்த்தா அது நகர்ந்து நகர்ந்து உட்காருது வேறு. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. டென்ஷன் ஆகி போயிட்டு என்ன பண்ணோம், டேய் பிரபு நம்மளை அடிச்சிடும், ஒரே ஓட்ட திரும்பி பார்க்காத ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் அந்த பா புகையை பார்த்துட்டு இருக்கும்போது, புகையும் அந்த இது பார்த்துட்டு இருக்கும்போது அது எழுஞ்சி ஏதோ பேச ஆரம்பிச்சிருச்சு. ஏய் நான் தான் கோவிந்து, நான் தான் கோவிந்துன்னு சொல்லும்போது எங்களுக்கு வந்து பயம் வந்துருச்சு. ஏய் அது கண்டிப்பாக தூங்கும் ஆவிதான், நம்மளை வந்து அது பேரை மாற்றி சொல்லி கன்ஃபியூஸ் பண்ண பார்க்குது, வா திரும்பி பார்க்காம ஓடலான்னு சொன்னா. அப்படி அந்த ஆற்றுல என்ன பண்ணோம், ரெண்டு பேரும் தலை தெறிக்க இந்த பின்னங்கால் பிடலில் படுற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சரியான ஸ்பீடு பயந்துகிட்டே ஓடுறோம். முருகா முருகான்னு கத்திட்டு ஓடுறோம். ஓடி போயிட்டு அந்த கழுகுமோன்னு சொல்லுவோம், அங்கே தண்ணி கொஞ்சம் தேக்கி வச்சுருப்பாங்க. அந்த திட்டில் போய் நிற்கும் போது பார்த்தாக்க தான் வெளிச்சம் இருந்துச்சு. பக்கத்தில் மோட்டர் கொட்டையில் வெளிச்சம் இருந்துச்சு. வெளிச்சத்தை பார்த்த உடனே எங்களுக்கு ஓரளவுக்கு அப்படியே மனசு நிறைவாக இருந்துச்சு. டக்குன்னு திரும்பி பார்த்தா எதுவும் காணும். அப்புறமா என்ன பண்ணாங்க, அந்த காடு பக்கம் தான், அங்கேருந்து இன்னும் ஒரு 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 நூறு மீட்டர் தான் இருக்கும். நானும் மாமா பாட்டு பாடிட்டு பேசிக்கிட்டு என்ன பண்ணோம், பயந்துக்கிட்டே போய் வேகமாக போனோம். போய் தாத்தா பார்த்தா கட்டில் உட்காந்துருந்தாரு. கிட்ட போயிட்டு தாத்தா அப்படின்னு போன உடனே ரெண்டு பேரும் போன உடனே என்னை பார்த்து அவர் கொஞ்சம் லைட்டாக டென்ஷன் ஆகிட்டாரு. பிரபு நீ எதுக்கு வந்த, உன் வாயை அனுப்பிச்சுட்டாளா, அவளை வச்சுக்கிறேன் நான் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை தாத்தா நான் தான் தாத்தா வந்தேன். என்ன தாத்தா நான் வரவில்லை, பேயை பார்த்தேன் தாத்தா அப்படின்னு. என்ன சொல்கிற நீ, அவன் பாலதை சொல்லி பயமுறுத்தினானா அப்படிங்கும்போது, தாத்தா நான் என்ன என்ன எப்பயுமே சொல்லு, நீ பார்த்த தூங்கங்களுடைய ஆவி பார்த்தோம், துரத்துச்சு, தலை தெறிக்க நாங்கள் ஓடி வந்துட்டோம் அப்படிங்கும்போது, ஏய் பேயாவது பிசாசாவது அதெல்லாம் சும்மா தான் பார்த்து பயந்துருப்பீங்க அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே தாத்தா எனக்கு வயிற்று கலக்கிற மாதிரி இருக்குது தாத்தான்னு சொன்ன உடனே, டேய் பாலு கூப்பிட்டு போய் பக்கத்தில் பெராச்சி மோட்டர் இருக்கும், வெளிச்சத்துலேயே த முன்னாடியே உட்கார வச்சு கூப்பிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே என்னை மாமா அழைச்சிட்டு போயிட்டா. அப்படி நான் போயிட்டு அங்கே பக்கத்தில் இதில் தண்ணி இருந்துச்சு இல்லையா, அங்கெல்லாம் வந்து கை காலெல்லாம் அலம்பிக்கிட்டு திரும்ப வரும்போது பார்த்தா தாத்தா கிட்ட ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு.
உட்காந்துக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்குது, அப்படி காதில் விழுவுது. மாமா ஆற்றுல உட்காந்துருந்தோம் மாமா, உட்காந்துக்கிட்டு நான் பாட்டுக்கும் வெளியே வெளியே போயிட்டு இருக்கும்போது பார்த்தா தூரத்தில் ரெண்டு குட்டி பிசாசுங்க மாமா, அப்படியே மாமா கையில் ஏதோ மின்னுது மாமா, ஏதோ வச்சிட்ருக்காங்க, அப்படியே என்னை பார்த்து வருது மாமா. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பயமாக போச்சு. நான் பாட்டுக்கு எழுந்துச்சு என்ன பண்ணேன், நான் பாட்டுக்கு கூப்பிட்டேன். நான் கோயிந்து கோயிந்து நான் தான் கோயிந்தேன் நான் தான் கோயிந்தேன்னு சொல்லி சொல்லும்போது அதை ரெண்டும் என்னை பார்த்து துரத்த ஆரம்பிச்சிச்சு மாமா. நான் திரும்பி பார்க்காம அப்படியே என்ன பண்ணிட்டேன், இந்த பக்கம் தக்காளி பக்கமாக ஓட ஆரம்பிச்சிட்டேன். ஓடிட்டு பார்த்தா அது எங்கேன்னு திடீர்னு காணாம போச்சு. அப்புறம் மெதுவாக நான் பயந்த பயந்தெளிஞ்சு இப்போ தான் மெதுவாக வந்தேன் மாமா. ரெண்டும் சரியான பிசாசு மாமா, குட்டி முனிங்கிட்ட மாற்றதாக இருந்தேன் மாமா. நல்ல வேளை கடவுள் புண்ணியம் தப்பிச்சேன்னு சொன்ன உடனே தாத்தா சிரிச்சுக்கிட்டே, பிரபு பாலு பார்த்தீங்களா யார் தெரியுதா, இப்போ தான் நான் கோயந்தம்பைக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எங்களுக்கு அப்படியே ரொம்ப பயமெல்லாம் விட்டு போன மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் அவரை எங்களை பேயின்னும் அவரை நாங்கள் பேயின்னு நினச்சி பயந்தது வந்து வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யமான அனுபவம், மறக்க முடியாத அனுபவம். இன்னும் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.